பொங்கலுக்கு வழங்கப்படும் ரேஷன் பொருட்களை வழங்காமல் நெடுநேரமாக காக்க வைக்கப்பட்ட மக்கள் அரசு அதிகாரிகளையும் ரேஷன் கடை ஊழியர்களையும் சரமாரியாக விளாசிய சட்டமன்ற உறுப்பினர். பொங்கல் பண்டிகையையொட்டி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு வழங்கப்படும் என தமிழக அரசு அறிவித்துள்ளது. மாநிலம் முழுவதும் பொருட்கள் மக்களுக்கு வழங்கப்பட்டு வரும் நிலையில் மதுரை மூலைக்கரை கீரைத்துறை பகுதி ரேஷன் கடை ஒன்றில் பொதுமக்களுக்கு பொருட்கள் வழங்கப்படாமல் நெடுநேரமாக நிற்க வைக்கப்பட்டிருந்தனர். இதுகுறித்து சம்பவம் அறிந்த தெற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் மதிமுக கட்சியைச் சேர்ந்த MLA Pudur Boominathan சம்பவ இடத்திற்கு வந்து அரசு அதிகாரிகளையும் கடை ஊழியர்களையும் சரமாரியாக விளாசினார். மக்களை நெடுநேரமாக காக்க வைக்காமல் உடனடியாக பொருட்களை வழங்க வேண்டும் எனவும் முறையாக பொருட்களை வழங்க வேண்டும் எனவும் அதிகாரிகளையும் ஊழியர்களையும் கடிந்து கொண்டார். மேலும் மக்களிடம் முறையாக பொருட்கள் வழங்கவில்லை என்றால் புகார் கூறவும் அரசு இலவசமாக வழங்கும் பொருட்களை முறையாக வாங்கிச் செல்லவும் அறிவுறுத்தினார். அரசு சார்பில் பொங்கலுக்கு வழங்கப்படும் பொருட்களை முறையாக வழங்காமல் நெடுநேரமாக மக்களை காக்க வைத்த அரசு அதிகாரிகளையும் ரேஷன் கடை ஊழியர்களையும் MLA கடிந்து கொண்டதால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
இந்த ஏன் இப்போ 700 ரூபா கொடுத்தா தான் குறைஞ்சும்ல, பாதிக்கு மேலே.
700 பேர் கொடு, வேட்டி சேலை கொடுத்துரு. மிச்சம் வந்துருல 2 நாள்ல கொடுத்துருங்க. எது இல்லைன்னு சொல்லாம எல்லாத்தையும் மொத்தமாக கொடுத்துருங்க. எல்லாம் இருந்து கரெக்டா பார்த்து வாங்கிட்டு போங்க. உங்களுக்கு கொடுக்கறது தான் உங்களுக்கு ஓசியா கொடுக்குறோம், கவர்மெண்ட்ல கொடுக்கா நீங்க வாங்குறீங்க. கரெக்டா இருக்கான்னு பார்த்து கரெக்டா வாங்கிட்டு போங்க. ஏதாவது குறை இருந்தா சொல்லுங்க, சரியா? ஆமா, எல்லாம் கரெக்டா போடுவாங்க. போடாண்டா சொல்லுங்க. இப்ப கரெக்டா போட்டு விடுங்கப்பா. பொங்கல் கொடுக்குறதா பையன் நீ தான்
இல்லை, இன்சார்ஜ் இன்னைக்கு வந்து சும்மா அந்த
சும்மா இதுக்கு போடுற கார்டு
இல்லை, நான் டெலிவரி மேன்.
டெலிவரி பண்ணி இங்க எதுக்கு பண்ண வேலை?
ஹெல்ப் பண்ண இன்னைக்கு ஆஃபீஸ் வந்து அனுப்பி
யார் சொன்னா? ஆஃபீஸ் போடுப்பா.
அந்த ஜெயர் மடத்துக்கு கூட.
ஆஃபீஸ் சரி மேடம். பேர் என்ன?
ஜோதிராமன்.
உங்க ஹெல்ப் பண்ண உங்க அனுப்ப அவங்கள்ட்ட கேட்டுருங்க. அவங்க தான் அனுப்புறாளா? அவளுக்கு போடு.
இப்போ இங்கே நான் வெளியே வச்சு போட்டேன்டா ஃப்ரீயாக போயிரும்ல.
எல்லா கடையிலும் ஆள் போய் போட்டா நீ மட்டும் எவ்வளவு நாளும் உட்காந்துருக்கு, 2 பேரும் உட்காந்துக்கிட்டு ஒரு கடையில கூட இவ்வளவு ஆள் நிக்கல.
நீங்கள் அங்கே வந்து வெளியே வந்து வெளியே வந்து கொடுக்குறதுக்கு.
பார்த்து வாங்க, பூரா போட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்க மட்டும் ஏன் லேட் பண்றியா? ஏன் நம்ம கவர்மெண்ட் கடைன்னு போட்டு தொலைங்கம்மா. ஹலோ, வணக்கம் வணக்கம் மேடம். வணக்கம் மேடம். அதாவது மூலக்கடை கடை இருக்குல்ல மேடம், அந்த மூலக்கடை அந்த இது போடுற இடத்துல பூக்கடை சேர்ந்த கடை.
பாண்டியன் பாண்டியன் பாண்டியன்
ஆமாம் ஆமாம் மேடம். ஆமாம், அவங்க கூட ஒரு பையனை போட்டிருக்கீங்களா வேலைக்கு? ஆள் போட்டிருக்கீங்க. சரி சரி மேடம், சரி மேடம், சரி. இல்லை, எல்லா கடையிலும் வேகமாக போட்டுருக்கேன். இங்கே வந்து ரொம்ப மொத்தமாக ஆள் கூட உட்காந்துட்டு இருக்கேன். இந்த போடா உட்காந்துருக்காங்க இந்த மேடம். ஒரு ரவுண்ட் நீங்கள் பாருங்க. நீங்கள் வந்தால் தான் சரியா வந்து கொஞ்சம் சுற்று வாங்க. இன்னைக்கு கொஞ்சம் எல்லா ரவுண்டும் வாங்க மேடம், ஒரு ரவுண்டு வாங்க. ஏன்னா அப்பதான் அதை போய் கொண்டு போய் மக்களுக்கு சேரும். இல்லாட்டா எங்கேயாவது வேற எங்கேயாவது போய் சேர்ந்துடும். வணக்கம் மேடம், வணக்கம் மேடம். கொஞ்சம் பார்த்துக்குங்க, இதாவது போய் மக்களுக்கு போய் சேரட்டும். வணக்கம் வணக்கம். அதான் ஒழுங்கா கொடுங்க. உங்க காசையா கொடுக்குற விடுவன்னு கொடுங்கம்மா. இப்போ கொடுத்துறோம் போங்கம்மா, கொடுங்கம்மா. ஒரு கடையில் ஒரு ஆள் கிடையாது, பூரா 10 பேர் 20 பேர் நிற்க வரிசையாக கொடுத்துரு. போப்பா, போப்பா.
ஜோதி பஸ் என்ன?
கரெக்டாக எடையை போட்டு கரெக்டாக கொடுங்க.
அது இருக்கிற அந்த சேலை
எல்லாருக்கும் இந்த 700 ரூபாய்னா 700 ரூபாய் கொடுத்துருங்க. மேடத்துக்கு போட்டுப்பா. இருக்கிறவங்க கொடுத்துருங்க, இல்லாட்டா இல்லாத அப்புறம் வாங்கி கொடுங்க. இல்லாத கடை கணக்கு வச்சுக்கோங்க. அது பூரா வச்சு அதான் என்ன செய்ய, நம்ம வந்து பொங்கலுக்கு வந்து கொடுக்குறோம். வாங்கிட்டு போங்கம்மா.